தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.
முதல் முறையா இந்திய ரயில்வே ஜம்மு அண்ட் காஷ்மீர் இடையே ரயில் சேவையை தொடங்க இருக்கிறாங்க. ஜம்மு காஷ்மீர் இடையே ஜனவரி மாதம் இறுதிக்குள்ளேயே வந்தே பாரத்தை இயக்க பிளான் பண்றாங்க. முதற்கட்டமா வந்தே பாரத் ஜம்முடைய காத்ரா பகுதியிலிருந்து காஷ்மீருடைய ஸ்ரீநகர் வரைக்கும் இயக்கப்பட இருக்கு. இப்போதைக்கு இங்க இருக்கை வசதி கொண்ட வந்தே பாரத் ரயில்கள் மட்டுமே இயக்கப்பட இருக்கு. இந்த ட்ரெயின்ஸ் மூணு மணி நேரம் பத்து நிமிஷங்களுக்குள்ள ஜம்முவிலிருந்து காஷ்மீர் சென்றடையும். இந்த ட்ரெயின் பயன்பாட்டுக்கு வந்தா வரலாற்றிலேயே முதல் தடவையா ஜம்மு அண்ட் காஷ்மீர் இடையே இயக்கப்படுற முதல் ரயில் சேவை அப்படின்ற பெருமை இது கிடைக்கும். இப்போ ஜம்மு ரயில் நிலையத்தை மேம்படுத்துற பணிகள் நடந்துட்டு இருக்கு. அந்த பணிகள் நிறைவடைஞ்சதுக்கு அப்புறமா நேரடியா ஜம்மு ஸ்டேஷன்ல இருந்து ரயில் இயக்கப்படும் இருக்காங்க. அது தவிர இந்திய ரயில்வே சார்பா Udhampur, Srinagar, Baramulla ஆகிய பகுதிகளை இணைக்கிற வகையில ரயில் பாதைகள் அமைக்கப்பட்டு இருக்கு. இந்த ரயில் பாதை பணிகளுக்காக சுமார் நாற்பதாயிரம் கோடி ரூபாயை அரசாங்கம் செலவிடுறாங்க. இந்த ரயில் பாதை பணிகள் நிறைவடையும் பட்சத்துல காஷ்மீர்லேருந்து டெல்லி வரைக்கும் நேரடியாக ரயில் சேவை தொடங்கப்படும்னு சொல்லப்படுது. இது ஒரு பக்கம் இருக்க, ஜம்மு காஷ்மீர் குளிர் அதிகமாக இருக்கிற பகுதின்றதால அதுக்கு ஏற்ற வகையில வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் பிரத்யேகமாக டிசைன் செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பணியிலும் திறம்பட செயல்படக்கூடிய வகையில இந்த ட்ரெயின் பெட்டிகள் கட்டமைக்கப்பட்டிருக்கு. குறிப்பா ரயில் பாதைகள்ல இருக்கிற பனியை அகற்றும் அமைப்புகள் ட்ரெயின்ல இணைக்கப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. அதாவது எல்லா கால சூழல்களிலும் செயல்படக்கூடிய வகையில இந்த ரயில் பெட்டிகள் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. அது தவிர இந்த ரயில் பெட்டிகள்ல அதிநவீன சூடாக்கும் அமைப்புகளும் ஏற்படுத்தப்பட்டிருக்கு. விபத்துகள்ல இருந்து பாதுகாக்கும் நவீன அம்சங்கள் இணைக்கப்பட்டிருக்கு. நூத்தி பதினோரு கிலோமீட்டர் நீளம் கொண்ட இந்த ரயில் பாதை உலகத்திலேயே மிகவும் சவாலான ரயில் பாதைன்னு சொல்லப்படுது. இதுல தொண்ணூத்தி ஏழு கிலோமீட்டர் நீளம் கொண்ட ரயில் பாதை சுரங்கத்திலும் ஏழு கிலோமீட்டர் ரயில் பாதை பாலமாகவும் அமைக்கப்பட்டிருக்கு. இந்த ரயில் வழித்தடத்துல தான் உலகத்திலேயே உயரமான ரயில்வே பாலம் அமைஞ்சிருக்கு. சமீபத்துல புது ஜம்மு ரயில்வே கோட்டத்தை பிரதமர் மோடி திறந்து வச்சாரு. இந்த ஜம்மு ரயில்வே கோட்டத்துடைய நீளம் எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டு புள்ளி ஒரு கிலோமீட்டர். இதுல நிறைய செக்ஷன்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு பதான்கோட், ஜம்மு, Udhampur, Srinagar, Baramulla. இதோடைய ரூட் நானூத்தி இருபத்தி மூணு கிலோமீட்டர். ரெண்டாவது வருது போக்பூர் டு சிர்வால் டு பதான்கோட். இந்த ரூட்டோடைய நீளம் எழுபத்தி ரெண்டு புள்ளி இருபத்தோரு கிலோமீட்டர். மூணாவது வருது பட்டாலால இருந்து பதான்கோட் வரைக்கும். இந்த ரூட்ல அறுபத்தெட்டு புள்ளி பதினேழு கிலோமீட்டர். அதுக்கு அடுத்ததா பத்தான்கோட் டு ஜோகிந்தர் நகர். இதோடைய நீளம் நூத்தி அறுபத்தி மூணு புள்ளி எழுபத்தி ரெண்டு கிலோமீட்டர். ஜம்முல புதிய ரயில்வே கோட்டம் அமைக்கப்படுறதன் மூலமா அந்த பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை நிறைவேறியிருக்கு. இந்த புதிய ரயில் நிலையம் ஜம்மு காஷ்மீர் மற்றும் அதை சுத்தி இருக்கிற நீண்ட பகுதிகளுக்கு குறிப்பிடத்தக்க வகையில பயன் கொடுக்கும். இது இல்லாம இந்தியாவுடைய பிற பகுதிகளுக்கான இணைப்பை மேம்படுத்தும், வேலைவாய்ப்புகளை உருவாக்கும், உள்கட்டமைப்பு மற்றும் சுற்றுலாவை மேம்படுத்தும் மற்றும் ஜம்மு பிராந்தியத்துடைய ஒட்டுமொத்த சமூக பொருளாதார வளர்ச்சிக்கு வழிவகுக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ ஜம்மு காஷ்மீருக்கு ரயில் சேவை வந்தது இந்திய ரயில்வேல ஒரு மிகப்பெரிய மைல்கல் தான் சொல்ல முடியும். இதை பற்றி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இண்டியாவுக்காக ஆனந்தன்.
தமிழரின் பாரம்பரிய திருவிழாவை கொண்டாடுவோம் புத்தாடை பொங்கலோடு. The Chennai Silks, let the celebrations begin.